நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி.
தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி திருவள்ளூர் நகரம் 8வது வார்டில் திரு சித்தார்த் அவர்களின் ஏற்பாட்டில் கழகத்தின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர். பிரகாசம் எனும் குட்டி அவர்கள், திருவள்ளூர் நகர செயலாளர் திரு எஸ். எஸ். கலை, மாவட்ட நிர்வாகிகள் திரு சாம் அருண் பிரசாத் மற்றும் விஜய் பிரபு, நகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் பி. எஸ். சாரங்கபாணி.
இன்று திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி திருவள்ளூர் நகரத்தில் 8வது வார்டு கிளையில் தமிழக வெற்றி கழக சார்பாக இந்த மாபெரும் நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்த தம்பி சித்தார்த் அவர்களுக்கும் மற்றும் வள்ளுபுரம் நண்பர் நமது கட்சி நிர்வாகிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள், வழக்கறிஞர் பிரிவு மற்றும் நகர நிர்வாகி, நகர செயலாளர்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.